விக்கிரமாதித்தனை ஏமாற்றிவிட்டு புதையலை மூட்டையாக கட்டிக்கொண்டு இருட்டான குகைக்குள் வேகமாக ஓடிய வேதாளம் ஓரிடத்தில் ஓடாமல் அசையாமல் நின்றது. புதையலை மீட்க துரத்தி வந்த விக்கிரமாதித்யன் வேதாளம் வசமாக சிக்கிக் கொண்டது. இனி எளிதில் அதனிடமிருந்து புதையலை மீட்டு விடலாம் என்று தன்னுடைய நீண்ட வாளை இரண்டு கைகளாலும் கெட்டியாக பிடித்துக் கொண்டு வேதாளத்தை நெருங்கினான். வேதாளத்தை பார்த்து, வேதாளமே, உன்னை கொல்வதை நான் விரும்பவில்லை. அதனால் மரியாதையாக புதையலை கொடுத்துவிடு. இல்லையெனில் நான் என் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இது எனது இறுதி எச்சரிக்கை என்று மிரட்டல் விடுத்தான். வேதாளம் அவனை கேலியாக பார்த்து கடகடவென இடி முழங்க சிரித்துவிட்டு, விக்ரமா, உன் தைரியத்தையும் வீரத்தையும் பாராட்டுகிறேன். ஆனால் பல லட்சம் வருடங்களாக பாதுகாத்து வந்த இந்த பொக்கிஷங்களை உன்னிடம் கொடுக்க நான் என்ன முட்டாளா? உன்னை போல் எத்தனை பேர் இந்த பொக்கிஷத்தை எடுக்க மண்ணை கவ்வி இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. இது உனக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது என்று சொன்ன வினாடியில் பக்கத்தில் ஆழம் தெரியாத இருட்டான குழிக்குள் குதித்தது. திகைத்து போய் நின்ற விக்கிரமாதித்யனுக்கு ஒரு நிமிடம் கழித்து திடீரென்று தண்ணீருக்குள் வேதாளம் விழும் சத்தம் கேட்டது. அப்படியென்றால் இருட்டான பள்ளத்திற்குள் தண்ணீர் இருக்கிறது, அதில்தான் வேதாளம் குதித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட விக்ரமாதித்யன் ஒரு கணம் தயங்கினாலும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கும் நல்ல வாழ்க்கைக்காக தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஆழம் தெரியாத அந்த இருட்டு பள்ளத்திற்குள் குதித்தான். வேதாளம் அதன் அடி ஆழத்திற்கு நீந்தி செல்வதை பார்த்தான். சற்றும் தயங்காத விக்ரமாதித்யன் பின்தொடர்ந்து நீந்தி வேதாளத்தை துரத்தினான். தண்ணீரின் அடிப்பகுதியில் ஒரு பெரிய பாறை தென்பட்டது. அதில் உள்ள ஒரு குகையில் வேதாளம் நீந்தி உள்ளே சென்றது. பின்தொடர்ந்து குகைக்குள்ளே நீந்தி சென்ற விக்ரமாதித்யன் குகைக்குள் ஒரு பாறையின் ஓரத்தில் புதையல் மூட்டையை வைத்துவிட்டு ஒய்யாரமாக மூட்டையின் மேல் சாய்ந்து கொண்டு சிரித்து கொண்டு படுத்திருந்தது அந்த வேதாளம். விக்ரமாதித்யன் அருகில் நீந்தி வந்ததும், வா வைக்கிறாய் என்றால் அருமை, உனது தைரியம் பாராட்டுக்குரியதுதான். சரி, இந்த புதையல் தானே எடுத்துக்கொள். அதற்கு முன் நான் ஒரு கதை சொல்வேன். கதையின் முடிவில் கேள்வியும் கேட்பேன். பதில் சரியாக இருந்தால் இந்த புதையலை நானே உனது அரண்மனைக்கு சுமந்து வந்து வழங்குவேன். பதில் சரியாக இல்லாவிட்டால் இந்த நீரிலேயே நீ மூச்சு முட்டி இறந்து விடுவாய். இப்போது கதையை சொல்கிறேன். அதற்கு முன் நீ மூச்சு விடுவதற்காக இதோ இந்த பெரிய நீர்க்குமிழிக்குள் இருந்து கொள் என்று சொன்ன வினாடியிலேயே ஒரு பெரிய நீர்க்குமிழிக்குள் விக்ரமாதித்யன் நின்று கொண்டிருந்தான். இப்போது நான் சொல்லும் கதையை கவனமாக கேள் என்று சொன்ன வேதாளம் கதையை சொல்ல ஆரம்பித்தது. பெங்களூரில் ஒரே கல்லூரியை சேர்ந்த சோனா, யுவனா என்ற இரண்டு மாணவிகள் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ட்ரைனிங் முடித்து மாதம் 1.5 லட்சம் ரூபாயில் ஒரு MNC ID கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார்கள். அவர்கள் இருவரும் குறைந்த வாடகையில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் 4 பேர் ஷேரிங் ரூமில் தங்கினார்கள். வேலையில் சேர்ந்த முதல் மாதம் சேலரி வந்தது.
அவர்களுக்கு பெரிதாக செலவுகள் இல்லாததால் 1,20,000 ரூபாயை மிச்சப்படுத்த முடிந்தது. ஒரு மாதத்திற்கு பின் அடுத்த மாத சேலம் வந்தது. இங்குதான் சோனாவிற்கும் யுவனாவிற்கும் லைஃப் ஸ்டைலில் ஒரு மாற்றம் வந்தது. சோனா மற்றும் யுவனா இருவரும் தங்களின் முதல் மாத சம்பளத்தில் 1,20,000 ரூபாய் சேமித்துவிட்ட உற்சாகத்தில் இருந்தனர். இரண்டாவது மாதம் சம்பளம் வந்தபோது அவர்களின் சிந்தனை போக்கில் பெரிய வித்தியாசம் ஏற்பட்டது. சோனா தனது முதல் மாத சேமிப்பை பார்த்து மிகவும் திருப்தி அடைந்தாள். இரண்டாவது மாத சம்பளத்திலும் முடிந்தவரை சேமிக்க வேண்டும் என முடிவெடுத்தாள். எனக்கு இப்போது ஆடம்பரமான பொருட்கள் தேவையில்லை, எதிர்காலத்துக்கு இந்த சேமிப்பு உதவும் என்று தன் அறையில் இருந்த யுவனாவிடம் சொன்னாள். அவளுக்கு ஷாப்பிங், பார்ட்டி என செல்வதில் ஆர்வமில்லை. வார இறுதி நாட்களில் பெரும்பாலும் அறையில் இருந்து புத்தகம் படிப்பது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது என நேரத்தை செலவிட்டாள். அவள் தனது சேமிப்பை கொண்டு பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது பற்றி இணையத்தில் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாள். ஒரு நிதி நிறுவன ஆலோசகரிடம் ஆலோசனை பெற்று தனது பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்ய தொடங்கினாள். ஆனால் யுவனாவின் மனநிலை வேறு விதமாக இருந்தது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறது எதுக்கு, சம்பாதிச்ச பணத்தை அனுபவிக்க வேண்டாமா என்று நினைத்தாள். இரண்டாவது மாத சம்பளம் வந்ததும் தனக்கு விருப்பமான பிராண்டட் ஆடைகள், ஹேண்ட்பேக் மற்றும் விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன் போன்றவற்றை ஆன்லைனில் ஆர்டர் செய்தாள். வார இறுதி நாட்களில் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பெங்களூரில் உள்ள சிறந்த உணவகங்களுக்கு செல்வது, ஷாப்பிங் மால்கள் பொழுதுபோக்கிற்கு செல்வது, வீக்கெண்ட் பார்ட்டி கொண்டாடுவது என பணத்தை செலவழிக்க தொடங்கினார். இப்போது சம்பாதிக்கும் போது செலவு செய்யலைன்னா எப்ப செலவு செய்ய போறோம் என்று சோனாவிடம் வேடிக்கையாக கூறினார். மாதம் முடியும் தருவாயில் யுவனாவின் வங்கிக் கணக்கில் வெறும் 20,000 மட்டுமே மிச்சம் இருந்தது. இப்படி முதல் மாதம் ஒரே மாதிரி இருந்த இருவரின் வாழ்க்கை பயணம் இரண்டாவது மாதத்தில் முற்றிலும் வேறுபட்ட பாதையை நோக்கி சென்றது. சோனா தனது பணத்தை எதிர்காலத்திற்காக முதலீடு செய்யும் போது யுவனா உடனடி மகிழ்ச்சிக்காக செலவழித்தார். மாதங்களுக்கு பிறகு இந்த இரண்டு விதமான வாழ்க்கை முறைகளின் விளைவுகள் அவர்களுக்கு புரிய வந்தன. யுவனாவின் பார்வையில் வாழ்க்கை என்பது இப்போது வாழ்வதுதான், நாளை என்பதே இல்லை. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு. வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, நிகழ்காலம் மட்டுமே உண்மை. எனவே இப்பவே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்க எனது அருமை ஃப்ரெண்டு பூமராயா சோனாவே என சோனாவை பார்த்து கேலியாக பேசுவாள். சோனாவோ, நீ சொல்றதுல உண்மை இருந்தாலும் நம் துரதிருஷ்டம் நாளை என்று ஒன்று இருந்து விட்டால் அப்ப கஷ்டத்தை வாழ எனக்கு விருப்பம் இல்லை. என்னோட சேமிப்பு எனக்கு கை கொடுக்கும், நான் பூமராயாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாள். இருவருமே பழக்க வழக்கத்தால வேறுபட்டனர். சோனா தனது சேமிப்பு பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்ய முடிவெடுத்தாள். முதல் மாத சம்பளத்தில் மிச்சப்படுத்திய 1,20,000 ரூபாயை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் முதலீடு செய்ய தொடங்கினாள். குறிப்பாக நீண்டகால வளர்ச்சிக்கு உதவும் ஒரு நல்ல பங்குச்சந்தை அடிப்படையிலான ஃபண்டை தேர்ந்தெடுத்தாள். இரண்டாவது மாத சம்பளத்தில் மிச்சப்படுத்திய பணத்தையும் அதே திட்டத்தை தொடர்ந்து முதலீடு செய்தாள். சோனா ஒவ்வொரு மாதமும் தனது செலவுகளை கட்டுக்குள் வைத்து முடிந்தவரை 1 லட்சம் முதல் 1,20,000 வரை மிச்சப்படுத்தி தொடர்ந்து சேமித்தாள். இந்த தொகை முறையாக SIP முறையில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மெத்தடில் மியூச்சுவல் ஃபண்டில் தொடர்ந்து முதலீடு செய்து வந்தாள். அடுத்த சில ஆண்டுகளில் அவள் முதலீடு செய்த பணத்தின் மதிப்பு கணிசமாக உயர்ந்தது. பங்குச்சந்தை உயரும் போதும் சில சமயங்களில் குறையும் போதும் அவள் கலக்கமடையவில்லை. நீண்டகால முதலீட்டுக்கு ஏற்றது இதுதான் என்று நிதி ஆலோசகர் சொன்னதை நினைவில் வைத்தாள். 3 வருடங்கள் கழித்து சோனாவின் முதலீட்டின் மதிப்பு 50 லட்சம் ரூபாயை தாண்டியிருந்தது. இந்த முதலீட்டை பயன்படுத்தி ஒரு புதிய வீட்டிற்கு பணம் செலுத்த முடிந்தது. அவளது வங்கி கணக்கில் இருந்த சேமிப்பும் முதலீட்டு வளர்ச்சியும் அவளுக்கு ஒரு நிம்மதியான எதிர்காலத்தை உறுதி செய்தன. அதே நேரத்தில் யுவனாவின் நிலை வேறு விதமாக இருந்தது. வாழ்க்கை ஒரு முறைதான் என்ற தத்துவத்தில் அவள் உறுதியாக இருந்தாள். ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்தவுடன் உடனடியாக புதிய ஆடைகள் வாங்குவது, விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது, நண்பர்களுடன் பார்ட்டி கொண்டாடுவது என பணத்தை தண்ணியாக செலவிட்டாள். சேமிப்பு என்பது வயதானவர்களுக்காக மட்டுமே என்று சோனாவிடம் கேலி. முதல் சில மாதங்கள் இது ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியவில்லை. ஆனால் ஒரு வருடம் கழித்து யுவனாவின் வங்கிக் கணக்கில் பெரிய சேமிப்பு எதுவும் இல்லை. அவளது கிரெடிட் கார்டின் நிலுவைத் தொகை அதிகரித்தது. புதிய பொருட்களை வாங்குவதற்காக ஒரு மாதம் சம்பளம் வந்தவுடன் மற்றொரு மாத செலவுகளுக்காக கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். 3 வருடங்களுக்கு சோனா ஒரு புதிய வீட்டிற்கு முன்பணம் செலுத்தும் அளவுக்கு நிதி நிலையில் வலுவாக இருந்தாள். ஆனால் யுவனா தனது வங்கி கணக்கில் சேமிப்பு இல்லாமல் கிரெடிட் கார்டு கடன்களையும் பர்சனல் லோன் கடன்களையும் திருப்பி செலுத்த சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். அவள் வாங்கிய விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் சில மாதங்களிலேயே பழமையாகிவிட்டது. அவளுடைய ஆடம்பர வாழ்க்கை முறை அவளுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் நிதி சிக்கல்களையும் ஏற்படுத்தியது. சோனா தனது முதல் பெரிய நிதி இலக்கான சொந்த வீடு வாங்குவதை அடைந்த பிறகு அவள் தனது எதிர்காலத்திற்கான அடுத்த கட்ட திட்டங்களை தீட்டினாள். அவளது முதலீட்டு பயணம் மேலும் முதிர்ச்சி அடைந்து வீட்டிற்கு முன்பணம் செலுத்திய பிறகு சோனா தனது அடுத்த நிதி இலக்காக ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு உருவாக்க முடிவு செய்தார். 60 வயதில் அவளுக்கு ஒரு கணிசமான ஓய்வு ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டாள். மேலும் எதிர்காலத்தில் தனக்கு வரப்போகும் குழந்தை சிறந்த கல்வி அளிக்க ஒரு தொகையை சேமிக்கவும் திட்டமிட்டாள். அவளது நிதி ஆலோசகருடன் கலந்து ஆலோசித்து இந்த இரு இலக்குகளுக்கும் தனித்தனியாக திட்டங்களை தொடங்கினாள். இதுவரை மியூச்சுவல் ஃபண்டில் மட்டுமே முதலீடு செய்து வந்த சோனா தனது முதலீடுகளை பல வகையாக பிரித்து முதலீடு செய்ய விரும்பினாள். அவள் தேர்ந்தெடுத்த அடுத்த முதலீட்டு வழிகள் பங்குச்சந்தை. அவளுக்கு நல்ல புரிதல் இருந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்குகளில் நேரடியாக முதலீடு செய்ய தொடங்கினாள். நீண்ட காலத்திற்கு இந்த முதலீடுகள் நல்ல லாபம் தரும் என நம்பினாள். பங்குச்சந்தை முதலீடுகளில் உள்ள அதிக அபாயத்தை குறைக்க அரசாங்க பத்திரங்கள் மற்றும் கார்ப்பரேட் பத்திரங்களில் சம்பளத்தின் ஒரு பகுதியை முதலீடு செய்தார். இது அவளது மொத்த முதலீடுகளுக்கு ஒரு பாதுகாப்பை அளித்தது. அவசர கால நிதி தேவைக்காக சில லட்சம் ரூபாய்களை வங்கியின் நிலையான டெபாசிட் தொகையில் வைத்தார். இது அவளுக்கு ஒரு திடீர் செலவு ஏற்படும் போது உதவக்கூடிய ஒரு பாதுகாப்பான வழியாக இருந்தது.
சோனா தனது முதல் நிதி இலக்கை அடைந்த பிறகு அது ஒரு தொடக்கம்தான் என்பதை உணர்ந்தாள். நிதி சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டு பல்வேறு முதலீட்டு வழிகளில் தன் பணத்தை பிரித்து போட்டு தனது எதிர்கால நிதி பாதுகாப்பை மேலும் உறுதி செய்து கொண்டாள். அவள் தனது வருமானத்தின் ஒரு பகுதியை முதலீடு செய்வதை ஒரு கட்டாயமாக பழக்கமாக மாற்றிக்கொண்டாள். இதுதான் அவளது வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. யுவனா தனது ஆடம்பர வாழ்க்கை முறையால் ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருந்தாள். அவளது நிலை மேலும் மோசமடைந்தது. வேலையில் சேர்ந்த ஆரம்பத்தில் இருந்த உற்சாகம் அவளிடம் இல்லை. தினமும் பார்ட்டி, ஷாப்பிங் என செலவழித்ததால் சரியான நேரத்திற்கு அலுவலகம் செல்வது, கொடுக்கப்பட்ட வேலையை முடிப்பது போன்ற விஷயங்களில் கவனம் குறைந்தது. அவள் தன்னை மேம்படுத்திக் கொள்ள எந்த புதிய திறனையும் கற்கவில்லை. ஒரு கட்டத்தில் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் யுவனாவின் செயல்திறன் குறைவதை கவனித்தனர். அவளுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு சரியான தகுதி இல்லாததால் மறுக்கப்பட்டது. இது அவளுக்கு மேலும் மன அழுத்தத்தை கொடுத்தது. தனது நண்பர்களைப் போல தானும் வசதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவளை கடனுக்கு மேல் கடன் வாங்க தூண்டியது. கிரெடிட் கார்டு கடன்கள், பர்சனல் லோன் கடன்கள் என அவள் வாங்கிய கடன்களின் சுமை அதிகரித்தது. கடையில் நிறுவனத்தில் ஏற்பட்ட ஒரு பெரிய ஊழியர் குறைப்பு லே ஆஃப் நடவடிக்கையில் யுவனாவின் பெயர் இடம்பெற்றது. காரணம் அவளது குறைவான செயல்திறனும் ஒழுக்கமின்மையும் தான். வேலையை இழந்த பிறகு அவளது கடன் சுமை மேலும் பெரிதாகியது. அந்த சமயத்தில் அவளுக்கு எந்த சேமிப்பும் இல்லை. எதிர்காலம் பற்றிய பயமும் விரக்தியும் அவளை முழுமையாக ஆட்கொண்டன. அதே சமயம் சோனா தனது வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிநிலைகளை உறுதியுடன் எடுத்து வைத்தாள். வேலைக்கு சேர்ந்த முதல் நாளிலிருந்தே அவள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்தினாள். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வது, மென்பொருள் சான்றிதழ்களை பெறுவது என அவள் தன்னை எப்போதும் புதுப்பித்துக் கொண்டே இருந்தாள். அவளது அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் அதிகாரிகளின் கண்களுக்கு தென்பட்டது. யுவனாவுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு சோனாவுக்கு கிடைத்தது. கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் சம்பளம் என அவள் தனது உழைப்புக்குரிய அங்கீகாரத்தை பெற்றாள். அவளது சம்பளம் உயர்ந்ததால் அவளது மாத சேமிப்பும் மேலும் அதிகரித்தது. சோனா தனது புதிய சம்பளத்தின் ஒரு பகுதியை தனது பழைய முதலீடுகளுடன் சேர்த்து கொண்டே ஒரு புதிய நிதி இலக்கை நிர்ணயித்தார். அது தனது எதிர்காலத்திற்காக ஒரு வீட்டை வாங்குவது, அதே நேரத்தில் ஓய்வு காலத்திற்கும் அவசர காலத்திற்கும் என தனித்தனியாக நிதியை ஒதுக்கி திட்டமிட்டு செயல்பட்டாள். அவளது ஒழுக்கமான அணுகுமுறையும் நிதி நிர்வாகமும் அவளை ஒரு வெற்றிகரமான பாதையில் அழைத்து சென்றன. யுவனா தனது வாழ்க்கைக்கான போராட்டத்தை ஆரம்பித்த போது சோனா தனது எதிர்கால கனவுகளின் முதல் படியை உறுதியுடன் எட்டிவிட்டார். இந்த வேறுபாடு ஒருவரின் பண மேலாண்மை மற்றும் வாழ்க்கை குறித்த கண்ணோட்டம் எவ்வாறு அவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த கதையை சொல்லி முடித்த வேதாளம், விக்ரமா, இந்த கதையில் என்ன தெரிந்து கொண்டாய்? உனது பதில் எனக்கு திருப்தியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மூச்சு முட்டி தண்ணீரில் இறந்து விடுவாய். உனக்கு இன்னொரு வாய்ப்பும் தருகிறேன். பதில் சொல்லாமல் திரும்பி விடலாம். உன் உயிராவது மிஞ்சும்.
என்ன சொல்கிறாய்? உன் உயிரா புதையலா? சற்று யோசித்த விக்ரமாதித்யன், இந்த கதை நமக்கு மிக முக்கியமான விஷயங்களை உணர்த்துகிறது.
2.
1. பண மேலாண்மை. எதிர்காலம் குறித்து ஒரு தெளிவான பார்வை இல்லாமல் உடனடி மகிழ்ச்சிக்காக பணத்தை செலவழிக்கும் போது அது பின்னாளில் நிதி நெருக்கடியை உருவாக்கும். சேமிப்பு மற்றும் முதலீடு என்பது ஒரு பழக்கமாக மாறும்போது அது எதிர்காலத்தை பாதுகாக்கும். சோனா தனது பணத்தை அறிவோடு நிர்வகித்ததால் அவளால் தனது கனவுகளை அடைய முடிந்தது. யுவனா அவசரப்பட்டு செலவழித்ததால் கடனிலும் வேலை இழப்பிலும் சிக்கி தவித்தாள். 2. சுய மேம்பாடு. ஒரு வேலையில் சேர்ந்த பிறகு நம் திறமைகளை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியம். சோனா புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டதால் அவளுக்கு பதவி உயர்வும் புதிய வாய்ப்புகளும் கிடைத்தன. யுவனா தனது திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளாததால் வேலையிலிருந்து நீக்கப்பட்டாள். நிலையான கற்றல் மற்றும் வளர்ச்சிதான் தொழிலிலும் வாழ்க்கையிலும் வெற்றியை தரும். சுருக்கமாக சொன்னால் இந்த கதை நமக்கு சொல்லும் நீதி, திட்டமிடாத எதிர்காலம் திட்டமிடாத தோல்விக்கு வழிவகுக்கும். இதை விக்ரமாதித்யன் சொல்லி முடித்ததும், ஆஹா, ரொம்பவும் அருமை, சபாஸ், பதில் எனக்கு திருப்தியாக இருக்கிறது, மிக்க மகிழ்ச்சி. உனக்கு புதையலை தாராளமாக கொடுக்கத்தான் தோன்றுகிறது. ஆனால் பார், காலங்காலமாக காத்து வந்த புதையலை தர மனமில்லை. முடிந்தால் இங்கிருந்து உயிர் பிழைத்து போ என்று சொன்ன வேகத்தில் வேதாளம் விருட்டென்று புதையல் மூட்டையுடன் குகையை விட்டு வெளியில் வந்து மேல் நோக்கி நீந்தி சென்றது. இதை எதிர்பார்க்காத விக்ரமாதித்யன் சற்றும் தாமதிக்காமல் புதையலை மீட்க வேதாளத்தை பின்தொடர்ந்து அதிவேகமாக நீந்தி துரத்தி சென்றான். விக்ரமாதித்யனின் இந்த புதையல் வேட்டை தொடரும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப நீங்க இந்த கதையை பத்தி யோசிச்சுட்டு இருங்க. நான் விக்ரமாதித்யனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவனோட சேர்ந்து நானும் வேதாளத்தை துரத்த போறேன். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.